காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறது? மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி நடுத்தர மக்கள் மீது அதிக வரிச்சுமையேற்றி பண்பாட்டை சீர்குலைக்கும் தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது. மாறாக பாஜகவின் தேர்தல் அறிக்கை அனைவரின் வளர்ச்சிக்குமான அறிக்கையாக அமைந்துள்ளது. நம் பண்பாட்டையும் பாரம்பரிய பெருமைகளையும் பாதுகாக்கும் அரணாக அமைந்துள்ளது சங்கல்ப் பத்ரா என்ற பெயர் கொண்ட பாஜகவின் தேர்தல் அறிக்கை. பாஜகவின் தேர்தல் அறிக்கையின் சில முக்கிய அம்சங்களை இங்கு பார்ப்போம். வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களின் நலனுக்காக மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு ரேஷனில் இலவச அரிசி வழங்க தாய் உள்ளத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிஎஸ்எஃப் எனப்படும் விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நிதி மூலமாக காய்கறிகள் மற்றும் பருப்பு வகைகளின் விலை உயராமல் கட்டுப்படுத்த திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. ஆத்ம நிர்பர் திட்டத்தின் கீழ் பருப்பு, எண்ணெய், காய்கறிகள் போன்றவற்றின் உற்பத்தியை ஊக்குவித்து விலையை கட்டுக்குள் வைக்க திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் வாயிலாக ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை வழங்கும் திட்டம் தொடரும். அனைத்து ஏழைகளுக்கும் வீடு என்பதை உறுதி செய்வதற்காக பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் விரிவுபடுத்தப்படும். அனைத்து ஏழைகளுக்கும் இலவச மின்சாரம் வழங்கப்படும். காங்கிரஸ் கட்சியின் இலவச திட்டங்களை செயல்படுத்தினால் நடுத்தர மக்கள் மீது கூடுதலாக வரிச்சுமை ஏற்படும். அதை நடுத்தர மக்கள் ஏற்கத்தான் வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் சாம் பிட்ராடோ கூறியிருக்கிறார். ஆனால் மோடி அரசோ நடுத்தர மக்களின் நலனிற்கு பல திட்டங்களை வாக்குறுதியாக கொடுத்துள்ளார். வீடு கட்ட கட்டுமான பணிகள் செலவு குறைப்பு, பத்திரப்பதிவில் சலுகை போன்றவற்றால் நடுத்தர மக்கள் வீடு கட்டுவது எளிதாகும். நவீன சாலைகள், மெட்ரோ ரயில் பாதை, அதிக அளவில் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான சார்ஜிங் ஸ்டேஷன்கள், பல புதிய விமான நிலையங்கள், சாமானியர்களும் உபயோகப்படுத்தும் வகையில் ஃபைவ் ஜி தொழில்நுட்பம் போன்றவற்றின் மூலம் நடுத்தர மக்களின் வாழ்க்கை உயரும். உலகத் தரத்திற்கு இணையாக பல்கலைக்கழகங்களை உயர்த்துவதன் மூலம் தரமான கல்வி மற்றும் இன்னும் அதிக எண்ணிக்கையில் ஐஐடி, ஐஐஎம்எஸ், ஏஐஐஎம்எஸ் போன்றவற்றை நிறுவவும் வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. சமுதாயத்தில் பெண்களின் அதிகாரத்தை உயர்த்தும் பல செயல் திட்டங்களை பாஜக அறிவித்துள்ளது. கிராமப்புற பெண்களை லட்சாதிபதியாக்கல் என்ற திட்டத்தின் கீழ் மேலும் மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக்க திட்டம். சுய உதவி குழுக்களுக்கு ஐடி, சுகாதாரத்துறை, கல்வி, சில்லறை வணிகம், சுற்றுலாத்துறை போன்றவற்றில் திறன் அளித்து அதன் வாயிலாக அவர்களின் வருமானத்தை உயர்த்துதல். சுய உதவி குழுக்கள் தங்கள் பொருட்களை சந்தைப்படுத்த பல தளங்களை ஏற்படுத்தி தருதல். தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள் அதிகம் இருக்கும் இடங்களுக்கு அருகில் பெண்களுக்காக ஹாஸ்டல், குழந்தைகள் பகல் காப்பகம் போன்றவற்றை அதிகம் ஏற்படுத்துவதன் வாயிலாக நிறுவனங்களில் பெண்களின் பங்களிப்பை அதிகரித்தல்.
விளையாட்டுத் துறையில் பெண் வீராங்கனைகள் அதிகளவு பங்கு பெற ஆவணம் செய்தல். பெண்களின் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இரத்த சோகை, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கவும் குறைக்கவும் கவனம் செலுத்தப்படும். இளைஞர்களின் மேம்பாட்டிற்கான சில திட்டங்கள் இதோ. அரசு தேர்வுகளை நியாயமான முறையில் நடத்தி வெளிப்படை தன்மையுடன் ஆட்சேர்க்கை முறையை ஏற்படுத்துதல். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உறுதி செய்தல். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக்க முத்ரா கடன் திட்டத்தின் வாயிலாக பத்து லட்சம் வரை அளிக்கப்பட்டு வந்த கடன் இனி இருபது லட்சம் வரை உயர்த்துதல். இதுபோன்ற திட்டங்களால் இளைஞர்களின் நிலை உயரும். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அதிக அளவில் தொடங்குவதற்கு ஏதுவான சூழலை விரிவுபடுத்துதல். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் பொருட்களை அரசாங்கம் அதிக அளவில் கொள்முதல் செய்து ஊக்குவித்தல் போன்றவற்றால் புதிதாக அதிக தொழில்கள் துவங்கும் சூழ்நிலை உருவாகும். சுற்றுலாத்துறை மூலமாகவும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். மூத்த குடிமக்களின் ஆரோக்கியம் காக்க ஆயுஷ்மான் திட்டம் வாயிலாக இலவச மருத்துவ சிகிச்சை வழங்கப்படும். அதேபோல் ஆயுஷ் கேம்ப்கள் நடத்தி இந்திய மருத்துவ முறைகள் மூலம் ஆரோக்கியம் மேம்படுத்தப்படும். மூத்த குடிமக்கள் தீர்த்த யாத்திரைகள் சென்று வர வசதியான சூழ்நிலையை மாநிலங்கள் ஒத்துழைப்புடன் ஏற்படுத்தப்படும். விவசாயத்தை லாபம் தரும் தொழிலாக மாற்றப்படும். விவசாய பொருட்களின் ஆதார விலை அவ்வப்போது உயர்த்தப்படும். வலுவான வேளாண் உள்கட்டமைப்பு ஏற்படுத்தப்படும். விவசாயத்திற்கு தேவையான பொருட்கள் எளிதாக கிடைக்க வழிவகை செய்யப்படும். பால் வள மேம்பாட்டிற்கான கூட்டுறவு சொசைட்டிகள் விரிவுபடுத்தப்படும். உள்நாட்டு கால்நடை வகைகளை காப்பாற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும். லாரி ஓட்டுநர்களுக்கு நெடுஞ்சாலைகளில் ஓய்விடம் அமைக்கப்படும். ஓட்டுநர் பணிபுரிபவர்களை ஈ-ஷரம் என்ற போர்ட்டல் மூலம் இணைத்து நூறு சதவீத காப்பீடு செய்யப்பட்டு காப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். பொம்மைகள் தயாரிப்பில் உலக மையமாக இந்தியா மாற்றப்படும். மலைவாழ் மக்களின் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதற்கு தேவையான உதவிகள், மலைவாழ் மக்களின் வாழ்வை மேம்படுத்த பல புதிய திட்டங்கள், போதைப் பொருட்களை அழித்தல், போதை கடத்தல் நெட்வொர்க்குகளை கண்டு அழிப்பதற்கு உறுதியான செயல்பாடுகள், நக்சல் பயங்கரவாதம் அடியோடு ஒழிக்கப்படும் திட்டங்கள் பல தீட்டப்பட்டுள்ளன. நேர்மையாக வரி கட்டுபவர்களை கௌரவித்தல், இந்திய ஏற்றுமதியை அதிகரித்தல், உலகின் தயாரிப்புகளுக்கான கேந்திரமாக இந்தியாவை மாற்றுதல், தொழிற்துறையில் சிறந்த வலுவான உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்துதல், இராணுவ தளவாட உற்பத்தியை மேம்படுத்துதல், உலகின் ரயில்வே உற்பத்தி மையமாக பாரதத்தை நிலைநிறுத்துதல், உலகின் விமான உற்பத்தி மற்றும் எம்ஆர்ஓ மையமாக பாரதத்தை உருவாக்குதல், கப்பல் கட்டும் துறையை ஊக்குவித்தல், உலகின் மருந்தகம் பாரதம் என்ற நிலையை ஏற்படுத்துதல், ஆடை தயாரிப்பு, ஆட்டோ மொபைல் மற்றும் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் தயாரிப்பு, செமிகண்டக்டர் மற்றும் சிப் தயாரிப்பு, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பாரதம் உலக நாடுகளிடையே கோலோச்ச செய்தல், உலகத் தரத்திற்கு இணையாக சாலை வசதிகள், ரயில் வசதிகள், விமான சேவைகள், டிஜிட்டல் சேவைகள், கப்பல் சேவைகள் போன்ற உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துதல், பாரதத்தை விண்வெளி சக்தியில் முன்னணி நாடாக நிலைநிறுத்துதல், நாடு முழுவதும் நகரங்களில் அறிவியல் பூங்காக்களை ஏற்படுத்துதல், பாரதத்தின் நதிகளுக்கு புத் உயிரளித்தல் போன்ற பல திட்டங்களால் இந்தியாவை மூன்றாவது பொருளாதார வல்லரசு நாடாக மாற்றப்படும். பொது சிவில் சட்டம், சிஏஏ அமலாக்கம், ஒரு நாடு ஒரு தேர்தல் முறை, பொதுவான வாக்காளர் பட்டியல் போன்ற தேசிய ஒருமைப்பாட்டிற்கான பல அறிவிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. நாட்டின் சில இடங்களை தேர்ந்தெடுத்து பாரதிய திருமணங்களின் சிறப்பையும் செழுமைமிக்க பாரம்பரியத்தையும் அதன் கலாச்சாரத்தையும் காட்சிப்படுத்துதல், பாரதிய அறிவு சார்ந்த பாரம்பரியம் மரபுகள் பற்றிய சர்வதேச மாநாடுகள் நடத்துதல், உலகளவில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைத்து நம் நாட்டின் உயர்ந்த கலாச்சாரத்தை பரப்ப ஆவணம் செய்தல். இந்த கலாச்சார மையத்தின் வாயிலாக யோகா, ஆயுர்வேதம், பாரதிய மொழிகள், கர்நாடக சங்கீதம் போன்ற துறைகளில் பயிற்சிகள் கொடுத்தல், முக்கிய நாடுகளில் யோகா, ஆயுர்வேதம் போன்றவைகளுக்கு பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டு சர்டிபிகேட் வழங்குதல், நம் நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக கடத்தப்பட்ட சிலைகள் மீட்டல், வெவ்வேறு நாடுகளில் உள்ள மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களில் இந்திய நாட்டின் செம்மொழிகளை கற்பிக்க ஊக்குவித்தல் போன்ற பல திட்டங்களால் நமது பண்பாட்டை பாதுகாக்கும் பரப்பும் திட்டங்களும் இடம்பெற்றுள்ளன. நாட்டின் எல்லைகளுக்கு அப்பால் நமது கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழ்பவர் ஸ்ரீராமர். ராமாயணம் மற்றும் ஸ்ரீராமரின் பிராண பிரதிஷ்டை நிகழ்வை உலகம் முழுவதும், குறிப்பாக தென்கிழக்கு ஆசியாவில் சிறப்பாக கொண்டாடுவதன் மூலம் நமது பண்பாட்டின் விழுமியங்களை உலகெங்கிலும் கொண்டு செல்ல திட்டம் இயற்றப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒலிம்பிக் போட்டிகள் இந்தியாவில் நடத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். உலகின் வல்லரசாக பாரத நாட்டை உயர்த்தும் இதுபோன்ற பல திட்டங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. இது ஒரு கட்சிக்கான தேர்தல் அறிக்கை அல்ல, இந்த நாட்டு மக்களுக்கான அறிக்கை இது. இதில் உள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் சத்திய பிரமாணம் என்ற பொருள் தரும் வகையில் சங்கல்பத்ரா என்ற பெயரிட்டதன் மூலம் மோடி மூன்று புள்ளி ஜீரோவின் கேரண்டியாக இதை பார்க்கலாம்.